ஹாய், வணக்கம் எல்லாருக்கும். இன்றைக்கு வந்து Rahul tiky வந்து என்ன சொன்னால் காலமாய்விட்டார். இவர் உண்மையாகவே ஒரு எல்லோருக்கும், ஒருத்தருக்கு இல்லை, சின்ன பிள்ளைகள் இல்லை, பெரிய பிள்ளைகளுக்கு இல்லை, அல்லது வயசு வந்தவர்கள் என்று இல்லை, எல்லாரையும் அவரை பார்த்து கொண்டிருக்கவே கொஞ்ச நேரத்தாலே எங்களை அறியாமலே சிரிப்பு வரும். அவ்வளவு அவ்வளவு சிரிப்பு அவர் வரத்தக்கதாக செய்த ஒரு நல்ல ஒரு ஒரு பிள்ளை. இன்றைக்கு வந்து இருபத்தி ஏழு வயசு ஆளுக்கு வந்து என்ன சந்தோஷமாக அவர் வந்து என்னென்னா அவர் சரியான அவர்கிட்ட லைஃப் ஒரு வேறு இன்டர்வியூ கேட்கினா அப்போது அவர் சொல்கிறார், தன்னுடைய லைஃப் வந்து ஒரு ஹாப்பி இல்லாத லைஃப்ன்னு சொல்லி சொல்கிறார். ஆனால் தான் வந்து எப்படியாவது இதில் சாதிக்க வேணும்னு சொல்லி எல்லாம் சரியாக கஷ்டப்பட்டு இவர் முன்னுக்கு வந்தவர். ஏன்னு சொன்னால், நான் என்னென்னு சொன்னால், ஒரு ஜீரோவில் இருந்து ஒரு ஃபர்ஸ்ட்டுக்கு வாரேன்டா. இவர் வந்து ஃபர்ஸ்ட்டு இப்படித்தான் அவர்கிட்ட யூடியூப் வந்து போய்விட்டது, டிக்டாக் வந்து போய்விட்டது, இப்போ ஸ்டார்ட்லேயே வந்துட்டேன். அப்போ ஐ அஞ்சு லட்சம் ஃபாலோவர்ஸை வச்சிருந்தவர் கடைசியாக வந்து ஜீரோவில் இருந்து போகிறோண்டா எப்படி இருக்கும்? எனக்கு ஏனென்று இவரில் என்ன சொன்னால், நான் இவரை பார்த்துதான் அந்த டிக்டாக்கு வந்து தொடங்கினான்னு சொன்னால் இவரை பார்த்து தான். இவரை நான் ரகுவரன் கணக்கு செய்வார். மற்றது வந்து இந்த குழந்தை பிள்ளைகள் கணக்கெல்லாம் பூக்கள் வச்சு கொண்டு அப்படியே சின்ன குழந்தை கணக்கு ஏன் வருவார். அதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு விடியம் இவர் வந்து ஆக்சிடென்ட்டில் இறந்துட்டாருன்னு கேள்விப்பட்ட உடனே நீங்கள் சொல்லலாம் நான் வியூக்காண்டி போடலாம். ஆனால் நான் அப்படி வியூக்காண்டி போடலை. ஏன்னா நான் இவரை இவர் எந்த நேரமும் அழுக்காது. இவர்கிட்ட வீடியோ நாங்கள் ஓப்பன் பண்ணினோம்னு சொன்னால் அழுக்கவே அழுக்காது. மற்றவை ஏன்னா தட்டி கொண்டு போடுறோம். இவர் வெறுக்கு வெறுக்கி இப்படி இப்படி ஒரு ஆட்டம் ஆட்டி கொண்டு தான் வருவார், வாயக்கு சுழற்சி கொண்டு தான் வருவார். அப்படி ஒரு நல்ல ஒரு மனிதர், நல்ல ஒரு சின்ன பிள்ளை தான். ஆனால் எல்லாருக்கும் உதவி செய்யக்கூடியது. ஆனால் தன்னுடைய கஷ்டம், ஒரு அப்பா இல்லாமல் ஈரோடு, இவருடைய இடம் வந்து ஈரோடு, ஒரு அப்பா இல்லாமல் வளர்ந்த பிள்ளைய நான் விடியம் வந்து நான் விடியவர் வந்து ஒரு இது பார்த்து நான் பார்க்கும்போது நான் நினச்சேன், இவர் வந்து சும்மா ஏதோ கண்ணன் போடுறாரு ஆக்குமன்னு நினச்சி போட்டு சரி பேருந்து வந்து பார்ப்போம்னு நினச்சிக்கொண்டு நான் போயிட்டேன். இந்த இந்தியாவில் வெறும் இந்த நேரம் என்னடா இந்த இவர் ஆட் பண்ணி வச்சுக்கிறேன். கூடுதலாக நான் இவர்கிட்ட வீடியோக்கள் எடுத்து எடுத்து போட்டு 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 அந்த ஜோக்கள் எடுத்து எடுத்து போட்டு போட்டு இந்த டிக்டாக் ஒழும்பினதுன்னு சொல்லி சொன்னால் இவரால் என்று தான் சொல்ல முடியும். ஏன்னா அவ்வளோத்துல அவ்வளோத்துல சூப்பராக எல்லாம் செய்வார். அப்படி ஒரு ஒரு டேலண்ட் படைச்சவர். நடிப்புண்டா அப்படி ஒரு நடிப்பு. நீங்கள் நெக்கலாம் நான் வந்து இந்த வியூ சப்ஸ்கிரைபருக்கு வேணுமெண்டு நான் இப்போ மூன்றோ நாலு என்னுடைய யூடியூப் வந்து போயிட்டுது.
இவர் இருபத்தி ஏழு வயசில் வந்து இவர் போய்கொண்டிருக்க ஆக்சிடென்ட் பட்டு கேள்விப்பட்டு கேள்விப்பட்ட உடனே எனக்கு ஒரு மாதிரி போயிட்டுது. இவர் ஆக்சிடென்ட் பட்டு இறந்துட்டாருன்னு சொல்லி சொன்ன உடனே ஒரு மாதிரி ஒரு மாதிரி எனக்கு ஏதோ உயிர் போய் வந்தவனாக கிடந்து. ஏன்னா நான் அடிக்கடி இவர்கிட்ட வீடியோக்களை பார்க்குறேன் இல்லை, பார்க்கும்போது எனக்கு வந்து கொண்டு இருக்குது இவர்கிட்ட வீடியோக்கள் எல்லாம். அப்போ நான் விடியமாக அடித்து கேட்குறேன், இவரா இவரா வடிவா சொல்லுங்க சொல்லுங்கன்னு சொல்லி அவைகளை கேட்குறேன். நான் என்னடா இன்னும் நியூஸில் வரையிலையாண்டபடி நான் நினைச்சேன் இவர் எதுவும் கண்ணன் போட்டு அப்படி எதுவும் செய்கிறாராக்குமென்னு நான் நினச்சது. ஆனால் வந்து இவர் வந்து ஆக்சிடென்ட் பட்டுட்டாருன்னு சொல்லி சொல்லி நியூஸில் சொன்ன அப்புறம் தான் எனக்கு ஒரு மாதிரியாயே போச்சுது. என்ன மாதிரி இந்த இந்த பொடியன் வந்து என்ன அழகாக எல்லாம் செய்தது, இவ்வளோ அழகாக எல்லாரையும் சிரிக்க வச்சது. வயசு போன வேண்டாம் சரி, அல்லது இளமையான வேண்டாம் சரி, இவ்வளோ சிரிப்பு எல்லாம் வச்சது. திடீர்னு இப்படி வந்து ஆக்சிடென்ட் பட்டுட்டு. மற்றது வந்து நான் என்ன இதுக்கு சொல்ல வேணும், சின்ன குழந்தைகள் நீங்கள் கவனமாக மோட்டர் சைக்கிளை ஓடுங்க. ஏன் இவ்வளோ ஃபாஸ்ட்டாக ஓடுறீங்களா, அவசரமாக ஏன் ஓடுறீங்க? இந்தியாவிலேயும் அஞ்சூறு ஒரு நாளைக்கு அஞ்சூறுக்கு மேற்பட்ட ஆக்சிடென்ட் நடக்குதாம். அதில் வந்து இருபதுக்கும் மேற்பட்டவே வந்து இறக்குறார்களாம். அப்போ என்னத்துக்கு இவ்வளோ கஷ்டப்பட்டு ஓடுறீங்களா? அங்கே வந்து சரியான ட்ராஃபிக்காக இருக்கிற இடங்கள்ல நீங்கள் ஏன் ஓடுறீங்களா? அத்தோடு வந்து போய் இவர் சொன்னவராம், என்ன காப்பாற்றுங்கோ காப்பாற்றுங்கோன்னு சொல்லி கடைசி நேரத்தில் சொன்னவராம். சொல்லும்போது பாருங்க, அந்த பிள்ளைக்கு அந்த நேரத்தில் இவ்வளோ கஷ்டமாக இருந்துக்கும். மற்ற வந்து என் அம்மா வந்து அப்பா எல்லாம் வளர்ந்த அந்த பிள்ளை, இந்த பிள்ளை சுஜோன ஒருக்கா சொல்லும். இந்த பிள்ளை நான் கன வீடியோக்கள் வெட்ட பார்க்குறேன், நான் விட்டு எல்லாம் பார்ப்பேன், டிக்டாக் பார்ப்பேன், இன்ஸ்டாகிராம் பார்ப்பேன். இவர் என்ன போடுறார் எல்லாம் நான் அவருக்கு வந்து சர்ப்ரைஸ் செய்து எல்லாமே பார்ப்பேன். எனக்கு அவ்வளோ விருப்பம் இந்த போயை, அவ்வளோ விருப்பம் எனக்கு. பார்க்கும்போது ஒரு சின்ன குழந்தை கணக்கு தான் நடிப்பார், அந்த குழந்தை கணக்கு தான் எல்லாமே செய்வார். அத்தோட வந்து இவர் வந்து இந்த ரகுவரன் கணக்கெல்லாம் செய்வார். உண்மையாக இவர் அடிக்க ஒற்று தருமில்லை. இவர்கிட்ட நடிப்புக்கு பக்கத்தில் இவர் வந்து ஜீரோவில் தான் போவார். நல்லா போய் கொண்டிருக்கும், ஃபைவ் ஃபைவ் தௌசண்ட் எடுத்து கொண்டிருப்பார் ஃபாலோவர்ஸை. இவர் வந்து திரும்ப என்ன செய்யும்னா ஜீரோவில் வந்துடுவார். அதே கணக்கு சில பேருக்கு வந்து அது பல என்ன எங்கண்ட வந்து நாங்கள் இவ்வளவு தான் முன்னேற்றம், இந்த பிள்ளை வந்து இவ்வளோ முன்னேற்றம் எடுத்தது, எப்படியெல்லாம் இந்த பிள்ளை கஷ்டப்பட்டது, கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு தான் ஒரு இடத்துக்கு பெறணும்னு இவ்வளோ கஷ்டப்பட்டது. ஏன்னா நான் அந்த பிள்ளைண்டிய சின்னலேருந்து பார்த்துக்கிறேன். அந்த அந்த டிக்டாக் மற்றது கன எல்லாம் நான் பார்த்துக்கிறேன் பற்றி. அப்போ அதில் எனக்கு என்னென்னு சொல்லிச்சுன்னா, இப்போ வந்து நான் எனக்கு வியூக்காண்டி நான் போடலை, இந்த பிள்ளை ஆத்மா சாந்தி அடைய வேணுமென்று இறைவனிடம் வேண்டிக் கொண்டு நன்றி, வணக்கம்.